ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூறு ஆனது ஆறு சதவீதம் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபதாக உயரும்? ஓகே, இது என்ன இன்ட்ரெஸ்ட்னே சொல்லலை. பட் எந்த இன்ட்ரெஸ்ட்ல போட்டால் இது கரெக்டாக ஆன்சர் பார்த்தீங்கன்னா தனி வட்டியில போட்டு தான் கரெக்டாக ஆன்சர் வருது. எனக்கு எந்த வட்டியும் கொடுக்காதனால ஃபர்ஸ்ட் என்ன பண்ணேன், தனி வட்டி தான் கண்டுபிடிச்சு பார்க்குறேன். எனக்கு எது ஆப்ஷன் வருதோ மேக்ஸிமம் அதான் கரெக்டாகவே இருக்கும். ஓகேவா? இல்லாத பஸ் என்ன பண்ண கூட்டு வட்டிக்கு போவோம். ஓகே, அப்போ ஐயாயிரத்தி அறுநூறு என்னது அசல். அப்போ ஆறு சதவீதம்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஆறாயிரத்தி எழுநூத்தி என்னது மொத்த தொகை தான் ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது. அப்போ வட்டி மட்டும் எனக்கு எவ்வளோ வரும்? வட்டி மட்டும் எவ்வளோ வரும்? அப்போ ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபதுல ஐயாயிரத்தி அறுநூறு கழிக்கணும். அப்போ எவ்வளோ வரும்? ஆயிரத்தி நூற்றி இருபது. ஆயிரத்தி நூற்றி இருபது. இப்போ தனி வட்டி கண்டுபிடிக்கலாம். ஃபார்முலா அது S A equal to P N R by hundred. அப்போ எஸ்ஏ மதிப்பு எவ்வளோ? ஆயிரத்தி நூற்றி இருபது. அசல் மதிப்பு ஐயாயிரத்தி அறநூறு. எத்தனை வருஷம் எனக்கு தெரியாது. வட்டி எவ்வளோ? ஆறு சதவீதம் வகுத்தல் நூறு. இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. அடுத்து ஓர் ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு, ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி பன்னெண்டு, பின்னாடி ஒரு ஜீரோ. அடுத்து மூவிரெண்டு ஆறு பைத்து ரெண்டா இருபது. இந்த மூணு பிக்கிட்டு வருமா? இப்போ பத்து பை மூணு சீக்குவல் டு என். இப்போ பத்து பை மூணு அடிச்சாலும் வரும் மும்மூணா ஒன்பது, மீதி ஒன்று வகுத்தல் மூணு. ஸோ அப்போ எனக்கு எத்தனை வருஷம் ஆகும்? மூணு ஒன்று பை மூணு ஆண்டுகள். ஆன்சர் எது? Option C. அவ்வளோதான். ஸோ எனக்கு எந்த வட்டியும் கொடுக்கல, நான் ஃபஸ்ட்டு தனி வட்டியை வச்சு எடுத்து பார்த்தேன், எனக்கு ஆன்சர் கரெக்டாக வந்துருச்சு. அப்போ ஆன்சர் கரெக்டு தான். நீங்கள் இதே கூட்டு வட்டியில் வச்சு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களுக்கு முதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் என்ன பாயிண்ட் வர ஆரம்பிச்சிடும். அப்போ ஆன்சர் உங்களுக்கு வராது இல்லை, தனி வட்டி தான் கரெக்டான ஆன்சர் கரெக்டாக வரும். ஓகேவா? சரி.